வீட்டின் மேல் ஏறிய மாடு தத்தளிக்கிறது நுவரெலியா. நீரில் மூழ்கிய பல பகுதிகள். ஓடிக்கொண்டிருந்த பேருந்துக்குள் திடீரென்று ஏறி ஸ்டேரிங் மீது அமர்ந்த நபர். நடுவீதியில் முடங்கிய போக்குவரத்து, போலீசார் அதிரடி. 130 ஆண்டுகளில் இல்லாத பெரும் ஆபத்தான தாளமுக்கம், பாரிய சேதத்தை ஏற்படுத்த உள்ள புயல், தமிழர் பகுதிக்கு பெரும் ஆபத்து, மக்களுக்கு அவசர செய்தி. பிரபல போதைப்பொருள் கடத்தல்காரரின் அதிசொகுசு வீடுகள், மீன்பிடி இழுவை படகுகள் அனைத்தையும் பறித்தது சிஐடி. தென்னிலங்கை பாதாள கும்பல்களை விரட்டும் போலீசார். காலநிலை மாற்றத்தால் உயர்தர பரீட்சைக்கு சென்ற மாணவர்களுக்கு ஏற்பட்ட பரிதாப நிலை, கிழக்கில் அவசர நிலைக்கு செல்லும் வெள்ள அனர்த்தம். வெள்ளத்தில் மூழ்கிய பாலங்கள், வீதிகள் மறைந்து போக்குவரத்து தடை, தமிழர் பகுதியில் பெரும் சிக்கல். மனைவியுடன் நாடு திரும்பினார் ஜீவன் தொண்டமான், இணையதளங்களில் குவியும் வாழ்த்துக்கள். கொழும்பிலிருந்து யாழ் வந்த மாசிச்சம்பல் போத்தலில் போதை மாத்திரை, நீண்ட காலமாய் நிகழ்ந்த சம்பவம், அதிரடி காட்டிய போலீசார். கனடாவில் கற்பக விநாயகர் ஆலயத்தில் முகமூடி அணிந்தவர்களால் கொள்ளை, பட்டப்பகலில் நடந்த சம்பவம். விடுதலை புலிகளை நினைவு கூறல் தனி ஈழத்துக்கு பாதை, அரசை எச்சரிக்கும் ஞானசார தேரர், தென்னிலங்கை மக்களை கிள்ளிவிடும் தேரர். இலங்கையில் நிகழ்ந்த சோகம், ஆற்றுக்குள் கவிழ்ந்த கார், நீரில் மூழ்கி இருவர் பரிதாப மரணம். தமிழினத்தின் இறைவன் மேதகுக்கு சபையில் வாழ்த்து, தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இன்று அதிரடி. மத்திய மலைநாட்டின் கிழக்கு எல்லை பகுதிகளில் பெய்து வரும் கனமழையால் நுவரெலியாவின் கந்தபுல பகுதியிலுள்ள பல தாழ்வான பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. நுவரெலியா உடப்புசலாவ பிரதான சாலையில் உள்ள கந்தபொல கோட்லோ சந்தி முற்றிலுமாக நீரில் மூழ்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக சாலையில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. மேலும் அந்த பகுதியின் தாழ்வான பகுதிகளில் காய்கறி சாகுபடியும் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. மேலும் மழைக்கு ஒதுங்க மேல் தோட்டத்தில் இருந்து மாடு ஒன்று வீட்டின் மீது ஏறிய காட்சிகளும் வைரலாக பரவியுள்ளது. தெல்தோட்டை கண்டி மற்றும் மாகந்த கண்டி சாலைகளில் இயங்கும் தனியார் பேருந்து ஓட்டுநர்களிடையே முருகல் நிலை ஏற்பட்டுள்ளது. பயணிகளை பேருந்தில் ஏற்றும் போது ஏற்பட்ட பேருந்து விபத்தால் இந்த சம்பவம் இடம்பெற்றது. முருகலை ஏற்படுத்திய நபர் திடீரென்று மற்றைய பேருந்துக்குள் ஏறி ஓட்டுநர் முன் பேருந்து ஓட்டும் ஸ்டேரிங் மீது அமர்ந்து குழப்பத்தை ஏற்படுத்தினார். பேராதனை போலீசார் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கைக்கு தென்மேற்கிலும் தென்கிழக்கிலும் காணப்படும் காற்று சுழற்சிகள் முறையே கிழக்கு மற்றும் மேற்கு நோக்கி நகர்ந்து ஒன்றாக இணைந்து தாளமுக்கமாக மாறவுள்ளன. இந்த புயலுக்கு சென்யார் என்று பெயர் சூட்டப்பட்டுள்ளது. இவ்வாறு இரண்டு காற்று சுழற்சிகள் இணைந்து இலங்கை ஊடாக நகர்கின்றமை 130 ஆண்டுகளில் இதுவே முதல் தடவையாகும். இதனால் எதிர்வரும் 30ஆம் தேதி வரை வடக்கு மாகாணத்தில் கனமழை தொடரும் என யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியத்துறையின் மூத்த விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்தார். அத்துடன் கிழக்கு, தெற்கு, மேற்கு, மத்திய, சப்ரகமுவ மற்றும் ஊவா மாகாணங்களில் காற்று மணிக்கு 50 கிலோமீட்டர் முதல் 70 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக அவர் தெரிவித்தார். தென்மேற்கு வங்காள விரிகுடா கடற்பரப்புகளுக்கு மேலாக விருத்தியடைந்த குறைந்த அழுத்த பிரதேசம் நேற்றைய தினம் நள்ளிரவு இலங்கைக்கு தெற்காக நிலை கொண்டிருந்தது. அது அடுத்த 30 மணித்தியாலங்களில் ஒரு தாளமுக்கமாக வலுவடையும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்ட அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. இந்த தொகுதியின் தாக்கம் காரணமாக நாட்டில் தற்போது நிலவும் மழை நிலைமை, காற்று நிலைமை அடுத்த சில நாட்களில் மேலும் அதிகரிக்கும். இந்த விடயம் தொடர்பாக வளிமண்டலவியல் திணைக்களத்தால் வழங்கப்படும் எதிர்கால முன்னறிவிப்புகள் மற்றும் அறிக்கைகள் தொடர்பாக பொதுமக்கள் அவதானமாக இருக்குமாறு வேண்டிக் கொள்ளப்பட்டுள்ளனர். நாட்டின் பெரும்பாலான பிரதேசங்களில் மேகமூட்டமான வானம் காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கிழக்கு, மத்திய மற்றும் மூவா மாகாணங்களிலும் பொலனறுவை மாவட்டத்திலும் சில இடங்களில் 150 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களின் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. வடக்கு, வடமத்திய, வடமேல், மேல் மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் அம்பாந்தோட்டை மற்றும் மாத்தளை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு 50 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு 40 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும். பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படுகின்ற பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். இதனூடாக கடலில் பயணம் செய்வோரும் மீனவ சமூகமும் நாட்டைச் சூழவுள்ள கடற்பரப்புகளில் நவம்பர் மாதம் 26ஆம் தேதியிலிருந்து மறு அறிவித்தல் வரும் வரை நடவடிக்கைகளில் ஈடுபடுவதை தவிர்த்துக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். கடலில் பயணம் செய்வோரும் மீனவ சமூகமும் இந்த விடயம் தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களத்தால் வழங்கப்படும் எதிர்கால முன்னறிவிப்புகள் மற்றும் அறிக்கைகள் தொடர்பில் அவதானமாக இருக்குமாறு வேண்டிக் கொள்ளப்பட்டுள்ளனர். மேலும் நிலவுகின்ற மழையுடன் கூடிய காற்றின் காரணமாக 171 குடும்பங்களைச் சேர்ந்த 560 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாணம் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதி பணிப்பாளர் TN Suriyaraja தெரிவித்தார். பிரபல போதைப்பொருள் கடத்தல்காரரான தெகிபாலு என்று அழைக்கப்படும் செகான் சத்சாராவுக்கு சொந்தமானது என்று கூறப்படும் 5 மீன்பிடி இழுவை படகுகளை திக்வல்ல மீன்பிடி துறைமுகத்தில் குற்றப்புலனாய்வு பிரிவினர் பறிமுதல் செய்துள்ளனர். சுமார் 200 மில்லியன் ரூபாய் பெறுமதியுடைய இந்த இழுவை படகுகளை குற்றப்புலனாய்வு துறையின் சட்டவிரோத சொத்துக்கள் புலனாய்வு பிரிவினர் பறிமுதல் செய்துள்ளனர். இந்த படகுகள் திக்வெல்ல மீன்பிடி துறைமுகத்தில் நங்கூரமிடப்பட்டு நிறுத்தி வைக்கப்பட்ட போது பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது.
திருகோணமலை தம்பலகாமம் பிரதேச செயலக பிரிவுக்கு உட்பட்ட முள்ளிப்பொத்தானை திருகோணமலை பாத்திமா பாலிகா வித்தியாலயத்துக்கு செல்லும் வீதி கனமழை காரணமாக மூழ்கியதால் இன்று பாடசாலை மாணவர்கள் பெரும் சிரமத்தை எதிர்கொண்டனர். இந்த பாடசாலைக்கு செல்லும் வீதி நீரினால் மூழ்கடிக்கப்பட்டதால் பாடசாலை மாணவர்கள் மழையினையும் வெள்ள நீரையும் பார்க்காமல் குறித்த வீதியூடாக நீரில் நனைந்து பாடசாலைக்கு சென்று வீடு திரும்பியுள்ளனர். மேலும் கிண்ணியா தம்பலகாமம் பிரதான வீதியின் புதுக்குடியிருப்பு பகுதியில் பாரிய மரம் ஒன்று முறிந்து வீழ்ந்ததோடு மின்சார கம்பிகளும் தடைப்பட்டதோடு போக்குவரத்தும் சில மணி நேரம் தடைப்பட்டது. பின்னர் போலீசார், வீதி அபிவிருத்தி அதிகார சபை ஊழியர்கள் இணைந்து போக்குவரத்து வழமைக்கு திரும்பியது. கனமழை காரணமாக தாழ்நில பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. முள்ளிப்பொத்தானை 4ஆம் வாய்க்கால் பாலம் போட்டாறு உட்பட தாழ்நில பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. இந்த வீதியின் மேலதிக நீரை வெளியேற்றும் தம்பலகாமம் பிரதேச செயலாளர் ஜே ஸ்ரீபதி மற்றும் பிரதேச சபை தவிசாளர் எச் தாலிப் அலி களத்துக்கு சென்று நடவடிக்கைகளை மேற்கொண்டதாக தெரிவிக்கப்படுகிறது. பெய்து வரும் மழை காரணமாக மூதூர் பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள ரால் பாலத்தை ஊடறுத்து வெள்ள நீர் பாய்ந்து செல்கிறது. இதன் காரணமாக இந்த வீதியால் பயணிப்போர் மிகுந்த அசௌகரியங்களுக்கு உள்ளாகி வருகின்றனர். அத்துடன் பாலத்தோப்பூர் பகுதியிலுள்ள பல வயல் நிலங்கள் நீரில் மூழ்கி காணப்படுகின்றன. அத்துடன் பாலத்தோப்பூர் பகுதியிலுள்ள சுமார் 10 வீடுகளுக்குள் வெள்ள நீர் உட்புகுந்துள்ளது. எனினும் இடப்பெயர்வுகள் எதுவும் ஏற்படவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளரும் எம்பியுமான ஜீவன் தொண்டமான் தன்னுடைய மனைவியான சீதை ஸ்ரீ நாச்சியாருடன் இன்று இலங்கைக்கு வருகை தந்தார். இந்தியாவில் கடந்த 23ஆம் தேதி திருமண பந்தத்தில் இணைந்து கொண்ட ஜீவன் தொண்டமான் தனது மனைவியுடன் நாடு திரும்பினார். அவர்கள் இந்தியாவின் திருச்சியிலிருந்து ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானம் ஜுகல் 132 மூலம் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்தனர். இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளரும் எம்பியுமான ஜீவன் தொண்டமான் திருமணத்தில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே மற்றும் பல இலங்கை இந்திய அரசியல்வாதிகள் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. மாசிச்சம்பல் போத்தல்களுக்குள் மறைத்து வைத்து போதை மாத்திரைகளை கொழும்பில் இருந்து யாழ்ப்பாணம் கடத்தி வந்த மூவரை நேற்றைய தினம் யாழ்ப்பாணம் போலீசார் கைது செய்தனர். யாழ்ப்பாணத்தில் இடம்பெறும் போதை மாத்திரை விற்பனை தொடர்பில் போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் பிரகாரம் மூவரை கைது செய்து விசாரணைகளை முன்னெடுத்தனர். அதன்போது குறித்த நபர்கள் கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணத்துக்கு மாசி கருவாட்டு சம்பல் போத்தல்களை எடுத்து வந்து கடைகளுக்கு விற்பனை செய்து வந்தமை தெரிய வந்துள்ளது. இவ்வாறு கொழும்பிலிருந்து மாசி சம்பல் போத்தல்களை எடுத்து வரும்போது அவற்றுக்குள் சூட்சுமமான முறையில் போதை மாத்திரைகளையும் கடத்தி வந்தமை தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்ட மூவரையும் போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. கனடாவின் பிரம்டன் நகரில் உள்ள ஸ்ரீ கற்பக விநாயகர் ஆலயத்தில் கொள்ளை சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. குறித்த ஆலயத்தில் பூஜை வழிபாடுகள் இடம்பெற்ற வேளையில் உள்ளே புகுந்த முகமூடி அணிந்த கொள்ளையர்கள் உண்டியலை கொள்ளையிட்டு தூக்கிக் கொண்டு செல்லும் காட்சிகள் தற்போது சமூக ஊடகங்களில் வெளியாகியுள்ளன. இவ்வாறு கொள்ளையர்கள் கொள்ளையிடும் சந்தர்ப்பத்தில் பக்தர்களும் ஆலய மதகுருமாரும் செய்வதறியாது பார்த்து கொண்டிருந்தனர். இதேவேளை குறித்த சம்பவம் இடம்பெற்ற போது அங்கிருந்த பக்தர்களும் ஆலய மதகுருமாரும் அதிர்ச்சி அடைந்திருந்தமை காணொலிகளில் காண முடிகிறது.
திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம் மற்றும் வாழைச்சேரியில் தொல்பொருள் பெயர் பலகைகள் அகற்றப்பட்டமை போன்ற சம்பவங்களினூடாக பௌத்த சிங்கள சமூகத்தை தூண்டி கோபத்துக்குள்ளாக முயற்சிக்கப்படுகிறது என பொதுபல சேனா அமைப்பின் பொதுச் செயலாளர் ஞானசார தேரர் தெரிவித்தார். ராஜகிரியில் உள்ள பொதுபல சேனா அமைப்பின் அலுவலகத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதை குறிப்பிட்டார். நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவரால் கனடாவில் தனிநாட்டு கோரிக்கைக்கு ஆதரவாக கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டன. 30 ஆண்டுகால போருக்கு பிறகு விடுதலை புலிகளை நினைவு கூற வேண்டிய தார்மீக அதிகாரம் இருக்கிறதா? இந்த புதிய சித்தாந்தங்களை இப்போது தோற்கடிக்க தவறினால் நாடு தவிர்க்க முடியாத ஒரு ஆபத்தான நிலைக்கு தள்ளப்படும். அத்தகைய சூழ்ச்சிகளுக்கு தூண்டப்பட அனுமதித்தால் முந்தைய அரசாங்கம் சந்தித்த அதே வீழ்ச்சியை இந்த அரசாங்கம் சந்திக்க நேரிடும் என எச்சரிக்கிறேன். விடுதலை புலிகளுடன் இணைந்து அஸ்மின் மீண்டும் வடக்கு கிழக்கை மற்றொரு பலஸ்தீனமாக மாற்றுவதற்கு முயற்சிக்கிறாரா என்கின்ற சந்தேகம் எழுகிறது. தனி ஈழத்துக்கு பாதை அமைக்க இடமளிக்க கூடாது. 13வது திருத்தத்தை நீக்குவதற்கு பதிலாக அதை மேலும் பலப்படுத்தும் வகையில் அரசாங்கம் செயற்படுகிறது. பிரதேச சபை அனுமதியின்றி தொல்பொருள் பெயர் பலகை நிறுவ முடியாது என முரண்படும் நிலைமைக்கு அரசாங்கம் இடமளிக்கிறதா? இந்த நிலைமைகள் இப்போது அடியோடு அழிக்கப்பட வேண்டும் என்று அவர் தெரிவித்தார். கொஸ்வத்த நாரவில பகுதியில் உள்ள ரத்மலோயாவுக்கு கார் ஒன்று கவிழ்ந்தது. இருவர் உயிரிழந்த சம்பவம் இன்று காலை பதிவாகியுள்ளது. துன்கந்தாவை மானிக்கலை பிரதேசத்தைச் சேர்ந்த 38 வயதுடையவர் மற்றும் துன்கன்னாவை பண்டாரநாயக்கபுர பகுதியைச் சேர்ந்த 41 வயதுடைய இருவரை உயிரிழந்துள்ளனர். குறித்த இருவரும் காரில் சந்தானகமக வீதியில் வழியாக பிகாரிக்கு அருகிலுள்ள குறுக்கு வீதியில் பயணித்துக் கொண்டிருந்த போது வீதியில் உள்ள குழியொன்றில் விழுந்து அருகிலுள்ள ரத்மலோயாவுக்குள் கவிழ்ந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கார் கவிழ்ந்த பின்னர் பிரதேசவாசிகள் சம்பவ இடத்துக்குள் விரைந்து இருவரையும் வெளியே எடுத்த போதும் அவர்கள் உயிரிழந்துள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். தமிழ் இனத்தின் இறைவன் மேதகு பிரபாகரனுக்கு இந்த உயரிய சபையில் பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என கூறிய தமிழரசு கட்சியின் வன்னி மாவட்ட எம்பியான துரைராசா ரவிகரன், ஆழ கடலெங்கும் சோழ மகாராஜன் ஆட்சி புரிந்தானே என்று தமிழீழ கடலெங்கும் எங்கள் கரிகாலன் ஏறி நடக்கிறான் இன்று என்ற பாடல் வரிகளையும் குறிப்பிட்டார். மேலும் அர்ச்சுனா எம்பி, கஜேந்திரகுமார் எம்பி ஆகியோரும் வாழ்த்துக்களை தெரிவித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
ஆழக்கடலெங்கும் சோழ மகராஜன் ஆட்சி புரிந்தானே அன்று, தமிழீழ கடலெங்கும் எங்கள் கரிகாலன் ஏறி நடக்கின்றான் இன்று. தமிழினத்தின் இறைவனுக்கு இன்று பிறந்த நாள். இந்த உயரிய சபையிலே மேதகு வேணா pirabakaran அவர்களுக்கு எனது பிறந்த நாள் வாழ்த்து.
அது எங்களுடைய வேலுப்பிள்ளை pirabakaran அவர்களுடைய பிறந்த நாள் வாழ்த்தை தெரிவித்துக் கொண்டு.
இன்றைக்கு ஈழத்தமிழ் தேசத்துடைய தேசிய தலைவர் மட்டுமல்ல, உலகத்தமிழருடைய தலைவராக இருக்கக்கூடிய தலைவர் pirabakaran அவர்களுடைய 71வது ஆண்டு பிறந்த தினம்.
வீட்டின் மேல் ஏறிய மாடு தத்தளிக்கிறது நுவரெலியா. நீரில் மூழ்கிய பல பகுதிகள். ஓடிக்கொண்டிருந்த பேருந்துக்குள் திடீரென்று ஏறி ஸ்டேரிங் மீது அமர்ந்த நபர். நடுவீதியில் முடங்கிய போக்குவரத்து, போலீசார் அதிரடி. 130 ஆண்டுகளில் இல்லாத பெரும் ஆபத்தான தாளமுக்கம், பாரிய சேதத்தை ஏற்படுத்த உள்ள புயல், தமிழர் பகுதிக்கு பெரும் ஆபத்து, மக்களுக்கு அவசர செய்தி. பிரபல போதைப்பொருள் கடத்தல்காரரின் அதிசொகுசு வீடுகள், மீன்பிடி இழுவை படகுகள் அனைத்தையும் பறித்தது சிஐடி. தென்னிலங்கை பாதாள கும்பல்களை விரட்டும் போலீசார். காலநிலை மாற்றத்தால் உயர்தர பரீட்சைக்கு சென்ற மாணவர்களுக்கு ஏற்பட்ட பரிதாப நிலை. கிழக்கில் அவசர நிலைக்கு செல்லும் வெள்ள அனர்த்தம். வெள்ளத்தில் மூழ்கிய பாலங்கள், வீதிகள் மறைந்து போக்குவரத்து தடை. தமிழர் பகுதியில் பெரும் சிக்கல். மனைவியுடன் நாடு திரும்பினார் ஜீவன் தொண்டமான். இணையதளங்களில் குவியும் வாழ்த்துக்கள். கொழும்பிலிருந்து யாழ் வந்த மாசிச்சம்பல் போத்தலில் போதை மாத்திரை. நீண்ட காலமாய் நிகழ்ந்த சம்பவம். அதிரடி காட்டிய போலீசார். கனடாவில் கற்பக விநாயகர் ஆலயத்தில் முகமூடி அணிந்தவர்களால் கொள்ளை. பட்டப்பகலில் நடந்த சம்பவம். விடுதலை புலிகளை நினைவு கூறல் தனி ஈழத்துக்கு பாதை. அரசை எச்சரிக்கும் ஞானசார தேரர். தென்னிலங்கை மக்களை கிள்ளிவிடும் தேரர். இலங்கையில் நிகழ்ந்த சோகம். ஆற்றுக்குள் கவிழ்ந்த கார், நீரில் மூழ்கி இருவர் பரிதாப மரணம். தமிழினத்தின் இறைவன் மேதகுக்கு சபையில் வாழ்த்து. தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இன்று அதிரடி.